பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது நட்சத்திரம் பூட்டம் அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு ஆயில்யம் பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை பிரசன்ன சாஸ்திரப்படி பார்த்தோம்னா நம்பிக்கையோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான் காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து இருந்து பனிரெண்டு மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம் வானவியல் சாத்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாத்திரப்படி பிறப்பு எண் மூன்று விதி எண் ஐந்து ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களுக்கு உங்களுக்கான பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாத்திரப்படி மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் அநேக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் பஞ்சபூத சாத்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்